வந்துருங்க.
சுமார் ஒரு பத்து மணி அளவில் கோர்ட் கேம்பஸ்க்கு மெயின் கேட்டுக்கு முன்னாடி ஒரு நபரை நாலு பேர் வெட்டி கொல்றாங்க.
ஆ வாங்க, வாசலில் நிற்கிறேன்.
பக்கத்தில் பத்தடி தூரம் தான் இருக்குது போலீஸ். ஒரு நாற்பது போலீஸ் நிற்கி எல்லாம் வேடிக்கை பார்க்கு. ஒரே ஒரு போலீஸ் உயிக்காட்டான் அவரை தவிர நாலு பேர்த்துல ஒருத்தன் வெட்டிட்டு காமராஜ் நகருக்குள்ள ஓடி வரான். அவனை நானும் என்னுடைய சேர்ந்த சக வழக்கறிஞரும் சேர்ந்து பிடிச்சி போலீஸ்கிட்ட கொடுக்கோம். இல்லாட்டினா அவனும் எஸ்கேப்பு. மித்த போலீஸ்லாம் என்ன செஞ்சாங்க? நாற்பது போலீஸ் மூணு பேரை பிடிக்க தடம் இல்லையா உங்களுக்கு? அப்போ நீங்கள் என்ன உத்தியோகம் பார்க்கீங்க? உங்க நீங்கள் ட்ரைனிங்ல அப்போ என்னத்துக்கு கற்றுக்கிட்டீங்க? அப்பாவி மக்களை மறித்து வ- வரி வசூல் பண்ணதுக்கு தான் நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா? ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல போகாதவன போனவன்னு சொல்லி நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா? அப்பாவி கிட்ட மிரட்டுறதை தான் நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா? Where is the inspector of the போலீஸுங்க? இன்னைக்கு யாருங்க டியூட்டிங்க? இன்ஸ்பெக்டருக்கு கன்னுங்க. எல்லா பிரச்சனையும் முடிஞ்ச பிறகு தில்லை நாகராஜன் வாராரு கண்ணோட, போங்க போங்க போங்கன்னு. என்ன அவர் வீட்டு பிரச்சனை எங்கங்க? கண்ணு முன்னாடி வக்கீல் முன்னாடி ஒருத்தர் வெட்டி கொண்டிருக்கான். வக்கீல் நாங்க கேட்காம வேற யாருங்க கேட்பான்? எங்களை போக சொல்லுதாரு? Where is the inspector, where is the A C, where is the டிசிங்க? எல்லாரும் உள்ளதாங்க நினைக்காங்க. கன்மேன் வச்சிருக்கான் டிசிக்கோட கன்மேன். அவருக்கு மட்டும் தான் பாதுகாப்பு இருந்தா சுடுவானா? பப்ளிக் இருந்தா சுட மாட்டானா? என்னங்க பப்ளிக் இருக்க போய் தாங்க இந்த சட்டமும் கவர்மெண்ட்டும். பப்ளிக் மக்கள் இல்லைன்னா உங்களுக்கு எதுக்குங்க இந்த சட்டமும் கவர்மெண்ட்டும் எப்படிங்க இருக்கும்? மக்களை பாதுகாப்புக்கு தாண்டி தானே சட்டம். சட்டத்தை பாதுகாப்புக்கா மக்களே என்னங்க பண்ணாங்க இன்னைக்கு? காரை அடிச்சுட்டு கார்ல இருந்து இந்த பக்கம் வாரம் கிழக்க நோக்கி. நான் ஒத்தால நின்று காரை மறிக்கீங்க. வாங்க போலீஸ்லாம் வாங்க, கண்டு எடுத்துட்டு வாங்க மாட்டேன் அப்படிங்க. ஒரு போலீஸ் வர மாட்டேங்குங்க. ஒத்த போலீஸ் நான் காரை நான் மட்டும் எப்படிங்க உடைக்க முடியும்? உடைச்சு தட்டுதேன். ஒரு போலீஸ் வரலங்க. எல்லாம் மெத்தனமா அப்படி நிக்கி. ஸ்பாட்லயே அவனை பிடிச்சிருக்கலாம். நேத்துக்கு கன்று இருந்தாங்க. என்னங்க போலீஸ் வளப்புக்கு? அப்பாவி மக்கள்கிட்ட இருந்து சீட்டிங் போடுவோம், அப்பாவி மக்களை பயமுறுத்துவோம். இன்ன வரைக்கும் ஸ்டேஷனுக்குள்ள செருப்பு போடாம எத்தனை மக்கள் இங்க போறாங்க? என்னங்க பெரிய கோயிலாங்க ஸ்டேஷனு? வந்தவனுக்கு மரியாதை கொடுக்க தெரியாதாங்க இந்த போலீஸுக்கு. போலீஸார் நண்பன் சொல்லி சும்மா பேரளவுல மட்டும் தாங்க இருக்கு, உள்ளத்துல இருக்கணுங்க. இன்னைக்கு பப்ளிக் ஒண்ணு முன்னாடி வருது யாருங்க? வக்கீல் தாங்க வரான். நாளைக்கு இதே வக்கீலுக்கு ஒண்ணுன்னா அந்த வக்கீல் தான் வருவான். எங்களையும் மக்களையும் ஒன்று பிரிச்சு பார்க்காதீங்க முதல்ல.